இன்னைக்கு பார்க்க போகிறது நியூ சிலபஸ் படி பொது தமிழில் தமிழ் இலக்கணம் மட்டுமே ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் 100 கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். செட் 8. வாங்க கேள்விக்கு போகலாம். பால் பிளஸ் ஊறும் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பாலூறும். சேர்த்து எழுதுதல் வான் பிளஸ் ஒளி வானொலி. கல் பிளஸ் தீது என்பது டேஷ் எனவும் சேரும். கற்றீது. களம் பிளஸ் ஏரி சேர்த்தெழுதுக களமேரி. பெயரறியா பிரித்தெழுதுக பெயர் பிளஸ் அறியா. நீளுழைப்பு பிரித்தெழுதுக நீள் பிளஸ் உழைப்பு. பிரித்தெழுதுக பாடான் திணை. பாடு பிளஸ் ஆண் பிளஸ் திணை. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுக. அல் பகல். அல் பகல். எதிர்ச்சொல் தருக. ஐயம் தெளிவு. ஐயம் தெளிவு. பொருந்தா சொல்லை கண்டறிக. அகத்திணை அல்லாததை கண்டறிக. காஞ்சி. அகத்திணை அல்லாததை கண்டறிக. காஞ்சி. தவறான இணையை கண்டறிக. சேந்தன சேர்ந்தன. பொருந்தா இணையை கண்டறிக. இந்திரன் செங்கழுநீர். இந்திரன் செங்கழுநீர். பொருந்தா சொல்லை கண்டறிக. கேட்டல். கேட்டல். பொருந்தா இணை எது? கொழுந்தாடை காய்ந்த கட்டை. கொழுந்தாடை காய்ந்த கட்டை. பொருந்தா சொல்லை கண்டறிக. குணம். பொருந்தா சொல்லை கண்டறிக. குணம். பொருந்தா சொல்லை கண்டறிக. சூம்பல், சொத்தை, அழுகல், கடலை. கடலை. வழுவற்ற தொடரை கண்டறிக. வழுவற்ற தொடர் செழியன் வந்தான். செழியன் வந்தான். மரபு சொல்லை பொருத்தி எழுதுக. விடை பாருங்க. சோறு, உண், முறுக்கு, தின், தண்ணீர், குடி, பால், பருகு. விடை ஆப்ஷன் சி. மரபு பிழை இல்லாத தொடர் எது? காகம் கரையும். காகம் கரையும். சந்தி பிழையற்ற தொடர் எது? மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன. மூங்கிலை கொண்டு பல வகையான கைவினைப் பொருட்கள் செய்யப்படுகின்றன. பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? பிறமொழி சொல் இல்லாத வாக்கியம் பார்த்தீங்கன்னா, ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன்.
சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. அந்த காட்சியை பார். அந்த காட்சியை பார். சந்திப்பிழை இல்லாத தொடரை காண்க. மெட்டுக்கு பாட்டு பாடு. மெட்டுக்கு பாட்டு பாடு. பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. மாலையில் விளையாடு. மாலையில் விளையாடு. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. விடை பாருங்க. பயணப் படகுகள் ஃபெரிஸ், கடற்பயணம் வோயேஜ், கலப்படம் அடல்ட்ரேஷன், பண்டம் கமாடிட்டி. விடை ஆப்ஷன் ஏ. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை எழுதுக. ஆர்த்தோகிராஃபி. விடை எழுத்திலக்கணம். ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிதல். கான்டினென்ட். விடை கண்டம். கான்டினென்ட் கண்டம். மதி என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக. பகலவன். மதி தவறான பொருள் பார்த்தீங்கன்னா பகலவன். வேழம் என்பதன் தவறான பொருளை தேர்ந்தெடுக. சிங்கம். இதுல கவனிங்க, இதுல சரியான பொருளுக்கு உண்டான வேர்ட்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ இங்க கொஸ்டின் என்னன்னு தெளிவா பாத்துங்க. வேழம் என்பதன் தவறான பொருளை தான் தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. சிங்கம். வேறு சொல்லை தேர்வு செய்க. ஓடினான் ஓடு. ஓடினான் ஓடு. வேறு சொல்லை தேர்வு செய்க. சொன்னார் சொல். சொன்னார் சொல். வேறு சொல்லின் தொழிற்பெயர் காண்க. கொடு கொடுத்தல். கொடு கொடுத்தல். வினைமுற்றுக்குரிய வேறு சொல்லை எழுதுக. தருகின்றனர் தா. தருகின்றனர் தா. அகரவரிசையில் எழுதுக. அன்பு, இரக்கம், ஐந்து, ஒழுக்கம், ஓசை. அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை. ஆடு, இரக்கம், ஈதல், ஊக்கம், எளிமை.
மரபு தொடரின் பொருளை கண்டறிக. கொடி கட்டி பறத்தல். புகழ் பெற்று விளங்குதல். கொடி கட்டி பறத்தல்னா புகழ் பெற்று விளங்குதல்.
கற்றல், காணுதல், கிளி, கீசு, கொம்பு. அகரவரிசையில் எழுதுக. அளுவர், மக்கள், மாந்தர், மொழி. அகரவரிசையில் எழுதுக. விடை ஆப்ஷன் சி அன்பு, ஆடு, ஊக்கம், ஏது, ஔவை.
பொருந்தா சொல்லை கண்டறிக. கொழுந்து வகை அல்லாததை கண்டறிக. விடை கீரைத்தண்டு. கீரைத்தண்டு.
அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்க. தாண்டுதல், துன்பம், தூண், தேன். சொற்களை முறைப்படுத்தி சொற்றொடர் ஆக்குக. மிகப்பெரிய சாண்டியாகோ மீனை பிடித்தார். சாண்டியாகோ மிகப்பெரிய மீனை பிடித்தார். Option A. சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். பிறருக்காக உழைத்து புகழ்பெற்ற சான்றோர்கள் உள்ளனர். கடைக்கு போவாயா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் என்ன விடை? மறைவிடை. விடை வகையை கண்டறிக. என்னுடன் ஊருக்கு வருவாயா என்ற வினாவிற்கு வராமல் இருப்பேனா என்று கூறுவது வினா எதிர் வினாதல் விடை. வினா எதிர் வினாதல் விடை. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. தேவநேய பாவாணர் மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுகிறார். விடை ஆப்ஷன் ஏ தேவநேய பாவாணர் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? விடைக்கேற்ற வினா அமைக்க. தொடக்க காலத்தில் மனிதர்கள் தனித்தனி குழுக்களாக வாழ்ந்து வந்தனர். தொடக்க காலத்தில் மனிதர்கள் எப்படி வாழ்ந்தனர்? இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பணிந்து, பணித்து. விடை பாருங்க. ஆப்ஷன் பி இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். இறைவனை பணிந்து செல்ல வேண்டும் என பெற்றோர் பணித்தனர். இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு, மாற்றி. விடை ஆப்ஷன் ஏ மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். உள்ளங்கை நெல்லிக்கனி போல உவமை கூறும் பொருள் தெளிக. வெளிப்படைத்தன்மையாக. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல உவமை கூறும் பொருள் தெளிக. எதிர்பாரா நிகழ்வு. எதிர்பாரா நிகழ்வு. சரியான விடையை பொருத்துக. ஏவு ஊர்தி, லான்ச் வெஹிக்கிள், ஏவுகணை, மிசைல், பதிவிறக்கம், டவுன்லோட், கடல் மைல், நாட்டிக்கல் மைல். ஸோ விடை வந்து ஆப்ஷன் சி. சரியான கலைச்சொற்களை கண்டறிக. கன்சியூமர் என்டர்பிரீனர். விடை நுகர்வோர், தொழில் முனைவோர். என்டர்பிரீனர்னா தொழில் முனைவோர். விடை வகைகள். நீ படிக்கவில்லையா என்ற வினாவிற்கு தலை வலிக்கும் என்று உரைப்பது என்ன விடை? உருவது கூறல் விடை. உருவது கூறல் விடை.
ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சைபர் ஸ்பேஸ் இணையவெளி. சைபர் ஸ்பேஸ்னா இணையவெளி. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. சாஃப்ட்வேர் மென்பொருள். சாஃப்ட்வேர் மென்பொருள். சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. உதகை, உதகமண்டலம். மற்ற எல்லாமே வந்து தப்பா கொடுத்துருக்காங்க. ஸோ சரியான ஊர் பெயரின் மருவு பார்த்தீங்கன்னா உதகை, உதகமண்டலம்.
வானவன் மாதேவி என்னும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக.
விடை மானாம்பதி. வானவன் மாதேவி அப்படிங்கிறது நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமம் ஆகும். நிறுத்தற்குறிகள் எது சரியானது?
விடை ஆப்ஷன் பி படிக்கிற பையன்கள் இதை கட்டிக்கிட்டா பரீட்சையை கூட சுலபமாக எழுதி பாஸ் பண்ணிடலாம் என்றான் தாயத்து விக்கிறவன்.
பின்வருவனவற்றுள் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது?
விடை ஆப்ஷன் ஏ வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடுக. விடை பதில் சொல். பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு சரியானதை தேர்ந்தெடு. விடை மணி நேற்று பள்ளிக்கு வந்தாயா? சரியான ஆண்பால் பெயருடன் பெண்பால் பெயரை பொருத்துக. விடை பாருங்க. எருது, பசு, களிறு, பிடி, கலை, பிணை, கடுவன், மந்தி. விடை ஆப்ஷன் சி. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் டேஷ் மயில் தோகையை டேஷ். விடை விரிந்தன, விரித்தது. அதாவது மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. பொருத்தமான காலம் கண்டறிக. விடை விளையாடுகின்றேன் நிகழ்காலம். பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான இணையை தேர்ந்தெடுக. விடை ஆப்ஷன் சி வருவாள் நிகழ்காலம்னு இருக்கு. தவறான இணைன்னு கேட்டிருக்காங்க. வருவாள்ங்கிறது எதிர்காலம். வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. ஏ யா ஆ. வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. ஏ யா ஆ. கீழ்காணும் விடைக்கு பொருந்தாத வினாச்சொல்லை தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் பாரதியார். விடை யார்? ஆப்ஷன் ஏ யார். அதாவது பாட்டுக்கொரு புலவன் என பாராட்டப்பட்டவர் யார்? தவறான இணைப்பு சொல் இடம்பெற்றுள்ள வாக்கியத்தை கண்டறி. தவறான இணைப்பு சொல்னு கொடுத்திருக்காங்க. விடை ஆப்ஷன் ஏ அதிக அளவில் மரங்கள் வளர்ப்போம், ஆகையால் மரங்கள் தான் மழைக்கு அடிப்படை.
சரியான இணைப்பு சொல்லால் நிரப்புக. முருகன் படித்து முடித்து விட்டான். டேஷ் முகிலன் படிக்கவில்லை. ஆனால் முகிலன் படிக்கவில்லை. ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. சி. ஆட்சியாளர் இச்சொல்லின் தொழிற்பெயர் விகுதியை கண்டறிக. சி. அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று டேஷ் தெரியும். குமரனுக்கு தெரியும். குமரனுக்கு தெரியும். கடை என்பதன் சரியான இரு பொருள் காண்க. முடிவு, அங்காடி. கடை என்பதன் சரியான இரு பொருள் முடிவு, அங்காடி. இரு பொருள் தருக. ஆறு. எண்களில் ஆறு, காவேரி ஆறு. குறில் நெடில் மாற்றம் சரியான பொருள் வேறுபாடறிந்து தேர்வு செய்க. விடை பாருங்க. ஆப்ஷன் பி இரண்டாவது சிற்பம் துணி. சிற்பம் துணி. பின் வருவனவற்றுள் முறையான தொடர் எது? விடை ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடமுண்டு. 4 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த 4 கூற்றுல எது கரெக்டுன்னு பார்க்கணும். நாட்டை கைப்பற்றல் மஞ்சள் நிறம் கொண்ட மலர் கொடி வகை. நிறை மீட்டல் நீலம் கலந்த சிவப்பு மலர் செடி வகை. எதிர்த்து போரிடுவது நீல நிற மலர் குறுமர வகை. கோட்டையை கைப்பற்றல் வெண்ணிறம் செடி வகை. விடை கூற்று 3 மட்டும் சரி. மூதுரை குறித்த கூற்றுகளில் தவறான கூற்றை கண்டறிக. தவறான கூற்று. விடை கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார். கற்றவரை விட மன்னரே சிறந்தவர் ஆவார் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது தவறு. மற்ற எல்லா பாயிண்ட்ஸுமே கரெக்ட். அதாவது மூதுரை என்னும் சொல்லுக்கு மூத்தோர் கூறும் அறிவுரை என்பது பொருள். இந்நூலில் 31 பாடல்கள் உள்ளன. மன்னனை விட கற்றவரே சிறந்தவர் ஆவர். ஸோ இதுல தேர்ட் மட்டும் தவறான கூற்று. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிக. டெம்பஸ்ட் பெருங்காற்று. டெம்பஸ்ட் பெருங்காற்று. சரியான இணையை தேர்வு செய்க. கரெக்டா மேட்ச் ஆயிருக்கிறது தான் டிக் பண்ணணும். புதர் திக்கர். புதர் திக்கர். மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி எது? வி. மலரை குறிக்கும் ஓர் எழுத்து ஒரு மொழி வி. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் எவ்வகை பொருளில் வரும்? உடைமை. வள்ளுவர் பெரும் புகழை உடையவர் என்ற தொடர் உடைமை பொருளில் வரும். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வெறி கமழ் கழனியுள் உழுநர் வெள்ளமே இவ்வடி உணர்த்தும் பொருள் யாது? விடை ஆப்ஷன் ஏ மணம் கமழும் வயலில் உழவர் வெள்ளமாய் உழுதிருந்தனர்.
பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. அரிச்சுவடி. அகர வரிசை எழுத்துக்கள். அரிச்சுவடி அகர வரிசை எழுத்துக்கள். பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. ஆமா என்னும் கலைச்சொல்லின் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுக. விடை காட்டுப்பசு. காட்டுப்பசு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. வாரணம். வாரணம் யானை. வாரணம் யானை. பொருத்தமான பொருளை தேர்வு செய்தல். ஆழி கடல். ஆழி கடல். சொற்களின் கூட்டுப் பெயர்கள். ஆடு கூட்டுப் பெயர் என்ன? ஆட்டு மந்தை. ஆடு ஆட்டு மந்தை. வன்தொடர் குற்றியலுகரம் எது? நாக்கு வகுப்பு. வன்தொடர் குற்றியலுகரம் நாக்கு வகுப்பு. யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? குறில் நெடில் ஒற்று. யாப்பிலக்கணத்தின்படி மூவகை எழுத்துக்கள் யாவை? குறில் நெடில் ஒற்று. பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. 1 + உயிர் ஓர் உயிர். 1 + உயிர் ஓர் உயிர். பிழை திருத்துக. சரியான எண்ணடையை தேர்வு செய்க. 2 + எழுத்து ஈரெழுத்து. 2 + எழுத்து ஈரெழுத்து. சொல் பொருள் பொருத்துக. அணங்கு தெய்வம், மாக்கால் பெருங்காற்று, மண்ணீர் கடல், கயம் நீர்நிலை. விடை ஆப்ஷன் ஏ. சொல் பொருள் பொருத்துக. விடை பாருங்க. கொடி ஆனார் மகளிர், இசை புகழ், மருப்பு கொம்பு, மால்வரை பெரிய மலை. விடை ஆப்ஷன் டி. இது 9th standard இயல் 7லேருந்து எடுத்திருக்காங்க. ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்ந்தெடு. விடை ஆப்ஷன் சி. மனிதர்கள் பொருள் தேடுவதற்காக பல ஊர்களுக்கு செல்கிறார்கள். ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்க. விடை ஆப்ஷன் ஏ. பிரம்பினால் செய்யப்பட்ட பல வகையான பொருள்கள் இங்கே உள்ளன. கீழ்கண்ட பத்தியினை படித்து வினாவிற்கு சரியான விடையை தேர்ந்தெடு. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது காகித கப்பல். மழை நீரில் காகித கப்பல் விட்டு விளையாடாத குழந்தைகளே இல்லை எனலாம். அந்த அளவிற்கு நம் ஆழ்மனதில் கப்பல் இடம்பெற்றுள்ளது. பழங்காலம் முதல் தமிழர்கள் கப்பல் கட்டும் கலையில் சிறந்து இருந்தனர். மரபு தொடர்ச்சி என்றும் இதனை கூறலாம். தமிழர்கள் கப்பலை கட்டினர் என்பதற்கும் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கும் நம் இலக்கியங்களில் ஏராளமான சான்றுகள் உள்ளன. நமக்கு கிடைத்துள்ள நூல்களிலேயே மிகவும் பழமையானது தொல்காப்பியம். அந்நூல் முன்னீர் வழக்கம் என்று கடற்பயணத்தை குறிப்பிடுகிறது. எனவே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பே தமிழர்கள் கடல் பயணம் செய்துள்ளனர் என்பதை அறியலாம். கேள்வி பாருங்க. மழை என்றதும் குழந்தைகளின் நினைவுக்கு வருவது எது? விடை காகித கப்பல்.
பழங்காலம் முதல் தமிழர்கள் எந்த கலையில் சிறந்திருந்தனர்? கப்பல் கட்டும் கலை. தமிழர்கள் கப்பல் மூலம் வெளிநாடுகளுக்கு சென்றனர் என்பதற்கு சான்று எது? இலக்கியங்கள். நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? தொல்காப்பியம். தொல்காப்பியம் கடற்பயணத்தை எதுவாக குறிப்பிடுகிறது? விடை முன்னீர் வழக்கம். ரிவிஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் அடுத்த ஒரு ரிவிஷன் பார்க்கலாம். Thank you.